எங்கே போனாலும் தடங்கல்ங்க, எதுவானாலுமே எனக்கு நடக்க மாட்டேங்கிறது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எப்போ பாரு வந்து பிரச்சனைகள் தான் ஓடிட்டுருக்கே தவிர எனக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல, எது போனாலுமே ஒரு தடங்கல், ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவாக ஒரு ரெஸ்பான்ஸ் வரமாட்டேங்கிறதுன்னு சொல்கிறீங்க இல்லையா? நீங்கள் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பாருங்கள், இதில் சொல்லியிருக்கிறது அப்படியே செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எல்லா தடங்களும் நீங்கி நீங்கள் போகிற இடத்துலலாம் வந்து ஒரு நல்ல ஒரு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். டே டு டே லைஃப்பில் உங்களுக்கு வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் வந்து தீர்வு வந்து நான் போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே சொல்லுங்கள். பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓட வேண்டியதோ தவறான முடிவுக்கு போக வேண்டிய அவசியமோ கிடையாது. அத்தனை பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். ஈஸியாக நம்ம வந்து அதை தீர்த்துடலாம், கவலையே பட வேண்டாம். அதோடு இல்லாமல் இந்த சின்ன சின்ன தாந்திரிக பரிகாரங்கள் வந்து அவ்வளோ செலவும் கிடையாது. நிறைய பேர் வந்து பணத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க. அவ்வளோ செலவும் கிடையாது. ரொம்ப ஈஸியாக வந்து இந்த பரிகாரங்களை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதோடு இல்லாமல் என்கிட்ட சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களும் இருக்குது. உங்களுக்கு பெயர், ராசி, நட்சத்திரத்தை கொடுத்தீங்கன்னாக்கா நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருட்களை தரேன். நீங்கள் அதை வச்சு வெளியில் வந்துடலாம். நீங்கள் அதை பற்றி கவலையே பட வேண்டாம். இந்த ஃப்ரீ டிப்ஸில் உங்களுக்கு சரிப்படலைன்னா ஏதாவது ஒரு ஆன்மீக பொருளை வச்சுட்டு நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதனால் கவலைப்படாதீங்க, ஓகேங்களா? அதோடு இல்லாமல் என்கிட்டக்க வந்து HERBAL PRODUCTS, தலைமுடி வளர்கிறதுக்கு, மங்குக்கு, உடம்பு ஷைனிங்க்கு, சுகருக்கு வந்து கஷாயம் பவுடர், உடம்பு நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், இது மாதிரி நிறைய பொருட்கள் வந்து பியூர் HERBAL பவுடர்ஸ் இருக்குது. அதோடு இல்லாமல் ஃபேஸ் க்ளோக்கு, ப பருக்கள், ம அந்த கரும்புள்ளிகள்லாம் போகிறதுக்கு, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு எல்லாத்துக்குமே இருக்குது. நீங்கள் வேணும்னாக்கா எனக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் ப பிரச்சனை ஏதாவது இருந்ததுனாக்கா நீங்கள் வந்து பேர், ராசி, நட்சத்திரத்தோட உங்கள் பிரச்சனை என்னன்னு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. உங்களுக்கு எந்த பொருள் சூட் ஆகும்னு நான் சொல்கிறேன். அதை நீங்கள் என்கிட்டேருந்து வாங்கி வச்சுருந்தீங்கனாலே போதும். ஒரு ஸ்டெப்பு முன்னுக்கு வந்தோடனே அடுத்தடுத்த பொருட்களை வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இந்த பிரபஞ்சம் வந்து நமக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்குது. அதை பெறறதுக்கு நம்ம தகுதியானவர்களாக இருக்கணும். நம்ம மனசும் நம்ம செய்கிற செயலும் தூய்மையாக இருக்கணும். அதோட நம்மளோட உழைப்பும் இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகி வெளியில் வந்துடுவோம். அதை பற்றி நீங்கள் கவலையே பட வேண்டாம். மற்றவங்க பொறாமைப்படுறாங்க, மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறது எதுவுமே வேண்டாம். நம்ம மனசை தூய்மையாக வச்சுக்கோங்க, எண்ணங்களை தூய்மையாக வச்சுக்கோங்க, செய்கிற செயலை வந்து தூய்மையாக வச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லா பிரச்சனைகள்லேருந்தும் பிரபஞ்சம் உங்களை வெளியில் கொண்டு வந்துடும். ஒருத்தர் ஒருத்தருக்கு சீக்கிரமாயிடும், ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாகும், அவ்வளோதானே தவிர மற்றபடி நீங்கள் எல்லா பிரச்சனையிலேருந்தும் கம்பல்சரி வெளியில் வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதை நம்பி பண்ணுங்க. நம்பணும், பிரபஞ்ச சக்தியை நம்ம நம்பணும், கடவுளை நம்பணும். இது நம்பினாதான் இது நடக்கும். அதனால் நம்பி பாசிட்டிவ் எனர்ஜியை கிரியேட் பண்ணி பிரபஞ்ச சக்தியோடு நம்மளை கனெக்ட் பண்ணிக்கும் பொழுது இந்த பொருட்கள்லாம் நமக்கு அதுக்கு உபயோகமாக இருக்குது. கனெக்ட் பண்ணிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி பாசிட்டிவ் எனர்ஜி ஆகிடும், நம்ம பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவோம். அப்போ எல்லாருமே குடும்பத்தில் எல்லாருக்குமே வந்து இந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதனால் நீங்கள் வந்து பிரச்சனையை கண்டு பயந்து ஓடவோ தவறான முடிவோ எடுக்காதீங்க. ஏன்னா ஒரு தடவை நம்ம தப்பு ஏதோ பண்ணினதுனால தான் பிரச்சனையில் போய் சிக்கின்ட்டோம். அதுலேருந்து நம்மளை வெளியில் கொண்டு வரோம். பிரபஞ்சங்கிறது வந்து நமக்கு அம்மா அப்பா மாதிரி. நம்ம எப்படி வந்து நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம அம்மா அப்பா கிட்ட போய் சின்ன வயசில் சொல்கிறோமோ அதே மாதிரி கடவுள்கிட்ட வந்து நம்ம பிரச்சனையை சொல்லணும். நம்ம நம்ம வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாலுமே கடவுள் மன்னிப்பார். யாரும் எந்த கடவுளுமே தண்டனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் நம்ம பிரச்சனையை சொல்லி அதுலேருந்து வெளியில் வரோம். அதுக்கு நம்ம எப்படி சொல்கிறது அதை தான் நான் வந்து இங்கே கற்றுக் கொடுக்குறேன். அது எது மூலமாக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது இதெல்லாம் தான் நான் இதில் சொல்லி கொடுக்குறேன். செஞ்சு பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்ட் வெளியில் வந்துடுவீங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு பார்க்கலாமா? நிறையா பேருக்கு வந்து நல்லா எல்லாமே இருக்கும், வசதியெல்லாம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அவங்க எங்கே போனாலுமே ஒரு தடங்கல் இருந்துகிட்டே இருக்கும். அவங்க அதாவது ஏன் அனுப்ப சில பேர் வீட்லேயே சொல்லிடுவாங்க, நான் அனுப்பவே அனுப்பாத, போகிற காரியமே உருப்பாதும்பாங்க. போகிற இடத்துலலாம் வந்து ஒரு சின்ன வேலை வேலை கூட வந்து டக்குன்னு அவங்களுக்கு நடக்காது. அதனால் என்ன ஆகும்னாக்கா மனசு வருத்தமாக திருப்பி வர வேண்டியிருக்கும். ஐயோ நம்ம, அதனால் அவங்களுக்கு மைண்டே வந்து ஆல்ரெடி வந்து ஒரு நெகட்டிவ் ஆகிடும். நம்ம போனால் இது உருப்படாதுன்னு அவங்களுக்கே மைண்ட் ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு இது சொல்கிறேன், பரிகாரம் சொல்கிறேன், அது செய்யுங்க. அதாவது ஒரு தாந்திரிக் சொல்கிறேன், அது செய்யுங்க, ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகும். அதாவது நம்ம வந்து உடம்புக்கு ஆயிலோ இல்லை ஃபேஸுக்கு க்ரீமோ இல்லை உடம்புக்கு க்ரீமோ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணுவோம் இல்லையா நம்ம. அதில் வந்து நம்ம ஒரு சின்ன பொருளை கலந்தாக்க அவ்வளோ பெரிய சக்ஸஸை வந்து அது கொண்டு வரும். அது என்னென்ன பொருள்னு நான் சொல்கிறேன், அதை வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கரெக்டாக பாருங்கள். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து சுகர் எடுத்துக்கிறீங்க. இங்கே பாருங்கள், சுகர் நார்மல் நம்ம சாப்பிட்ற சுகர் தான். அப்புறம் வந்து கிராம்பு எடுத்துக்கிறீங்க. சும்மா ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க போதும். சுகர் அண்டு கிராம்பு தான். ஓகேங்களா? கிராம்பு பார்த்துருக்கீங்க இல்லையா? இந்த மாதிரி ரெண்டே ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சுகர் எடுத்துக்கோங்க. இதை என்ன பண்ணுறீங்கனாக்கா, நான் வந்து ஜென்ரலாக வந்து இது தனித்தனியாக பண்ணிக்காமல் நான் சுகரையும் கிராம்பையும் கலந்து அரைச்சிட்டேன், பவுடர் மாதிரி பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த பவுடர் மாதிரி பண்ணுறீங்க பார்த்தீங்களா, ரெண்டு கிராம்பு ஒரு ஸ்பூன் சுகரை கூட நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் போதும், ரெண்டே ரெண்டு கிராம்பு ஜஸ்ட்டு பவுடர் பண்ணிவிடுங்க மிக்சியில். அதை தனியாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு சின்ன கவரில் போட்டு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கல்ல ஃபேஸ் க்ரீமு இல்லைன்னா உடம்புக்கு ஆயிலோ ஏதோ ஒன்று நீங்கள் உடம்புக்கு யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அதில் ஜஸ்ட்டு ஒரு பிஞ்சு, அதாவது இவ்வளோதான் பிஞ்ச், அவ்வளோதான். இதை போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி வச்சுடுங்க. ஓகே, இதை நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாக்கா டெய்லி நீங்கள் போகும் பொழுது உங்களுக்கு ஃபேஸ்லேயோ இல்லை கழுத்துலேயோ கையிலையோ ஏதோ ஒரு மாய்ஸ்சரைசரோ ஏதோ ஒன்று அப்ளை பண்ணிட்டு போவீங்க இல்லையா, ஈவன் வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட சொல்கிறேன், அங்கே வந்து நல்ல ஒரு சுமூகமான ஒரு அட்மாஸ்பியரும் ஒரு நல்ல ம மதிப்பு மரியாதையுமா இருக்கிறதுக்கு கூட இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த க்ரீமை எடுத்து நீங்கள் கழுத்தில் கையில் மொத்த க்ரீமில் கொஞ்சம் ஒரு பிஞ்சு கலந்தால் போதும். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து இன்னும் க்ரீம் நிறையா இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் கூட கலந்துக்கலாம். ஓகேங்களா? இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட நீங்கள் கலந்துக்கலாம். மொத்தமாக அத்தனை க்ரீம்லேயும் கலந்து வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது. பக்கத்துலேயே இந்த பவுடரை வச்சுக்கோங்க, அப்பப்போ கூட நீங்கள் கலந்துக்கலாம். இந்த க்ரீமை வந்து நீங்கள் போட்டுட்டு போகிறீங்க. சுகருங்கிறது வந்து ஸ்வீட்டு. இது வந்து உங்களுக்கு ஸ்வீட்டுனாக்கா உங்களுக்கு நல்ல நல்ல வந்து நல்ல நியூஸ் எல்லாம் கொண்டு வரத்துக்கு சுகர். இந்த கிராம்புக்கு வந்து அட்ராக்ஷன் சக்தி ஜாஸ்தி. கிராம்பு வந்து எல்லாத்துக்குமே வசீகரிக்கிற தன்மை ஜாஸ்தி. அதனால நம்ம சுகரையும் கிராம்பையும் இங்கே ஆட் பண்ணுறோம். இதை வந்து நம்ம ஆட் பண்ணி அந்த க்ரீமில், அதுக்காக அள்ளி போட்டுறாதீங்க. ஒரே ஒரு நான் சொன்னது ஒரு பிஞ்சு தான். நீங்கள் வந்து வேணுமானாக்கா நிறைய க்ரீம் இருந்துச்சுன்னா வேணால் கொஞ்சம் கூடுதலாக போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கே போனாலுமே இந்த க்ரீமை வந்து தடவிட்டு நீங்கள் போங்க. உங்கள் நீங்கள் எந்த காரியத்துக்கு போகிறீங்களோ, எந்த காரியமாக வேணாலும் இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கொடுக்கும். அதோடு இல்லாமல் நீங்கள் போகும்போது பேசுகிறவங்கெல்லாம் கூட உங்களை பார்த்து பேசுறதுக்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா, எப்போ பாரு வேறு மாதிரி நெகட்டிவாக பேசினவங்க கூட பாசிட்டிவாக உங்களை உங்களை கிட்ட பேச ஆரம்பிப்பாங்க. அது வந்து உங்களுக்கே வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவலை இம்ப்ரூ இன்க்ரீஸ் பண்ணி விடும். நீங்கள் இந்த இதை பண்ணி பாருங்கள். கிராம்பு சுகர் அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் சுகருக்கு ரெண்டு ரெண்டே ரெண்டு கிராம்பு தான் கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அதை வந்து க்ரீமில் க்ரீம்லேயோ இல்லை நீங்கள் உடம்புல போட்டுக்கிற ஆயில்லையோ போட்டு கலந்துட்டு போட்டு போங்க. இல்லை வந்து உங்களால் டெய்லிலாம் க்ரீம் போடுறது இல்லை அப்படின்னா கூட நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களுக்காக போகும்பொழுது, ஒரு நல்ல காரியத்துக்காகவோ, ஒரு நல்ல ஒரு ஆர்டருக்காகவோ, இல்லை ஒரு திருமணத்துக்கு வந்து ஃபிக்ஸ் செய்யறதுக்கோ, ஏதோ ஒரு விஷயத்துக்கு சக்ஸஸ் ஆகணும்னு நினச்சிட்டு போகும்போது இதை போட்டு போங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு சக்ஸஸை கொடுக்கும், ஒரு வசீகர தன்மையும் கொடுக்கும் அது. ஓகேங்களா? செஞ்சு பாருங்கள். என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் உங்களை சுற்றி கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், ரிலேட்டிவ்ஸாக இருக்கட்டும். அவங்களையும் வந்து இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அவங்களையும் வந்து அதில் இருக்கிற சின்ன சின்ன பரிகாரத்தை பண்ண சொல்லுங்கள். அவங்களும் வெளியில் வரட்டும். நம்மளால் முடிஞ்ச உதவியை அவங்களுக்கு செய்யலாம். எல்லாருமே நல்லா இருக்கட்டும். அந்த ச கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பொருட்கள்னால ஒருத்தரால் வந்து ஒரு பெரிய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியறதுனாக்கா நம்ம அந்த உதவியை அதை செய்யலாம் இல்லையா? அதனால் நீங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா அவங்களையும் அந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர சொல்லுங்கள். ரொம்ப நல்ல இதுவாக இருக்கும். என்னுடைய ஃபோன் நம்பர் நான் இங்கே கொடுத்துருக்கேன், nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. அதனால் நீங்கள் இதை நம்பி, பிரபஞ்ச சக்தியை முழுமையாக நம்பி நீங்கள் வந்து இந்த தாந்திரிக பரிகாரங்களை செய்யுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்கள் பிரச்சனைகள்லேருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடந்தால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். உங்கள் உழைப்பு, உங்கள் தன்னம்பிக்கை, நீ உங்களுடைய எண்ணங்கள், மன தூய்மை, செய்த செயல் தூய்மை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பிரபஞ்சம் வந்து டெஃபினட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை தகுதியானவற்றை டெஃபினட்டாக கொடுக்கும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
இங்கே பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் ராஜாக்கள்லாம் இது வச்சுருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டில் இருக்கிறனால இத்தினூண்டு இருக்குது, ஆனால் இதை விட பெருசாக இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சுருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து இந்த பொக்கிஷ பெட்டியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்போ இது பாருங்க, இதில் வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத், இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ளே நீங்கள் ஒரு க்ரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத்து கூட நீங்கள் வச்சுக்கலாம். இதை இதுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவிலில் வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த ஃபோட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்க இங்க இதில் பாருங்க, இப்படி போட்டுருங்க. இதெல்லாம் ஒரு சைடாக ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதில் வந்து ஒரு ரூபாய் காயினோட இருக்குது, ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதில் வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க, இது வச்சுட்டே வாங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸு, இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம், வேணும்னா ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில் பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்குது. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு போ கூட போட்டுக்கலாம். இது வந்து டீ வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ளே வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்கள் சாண்டில்வுட் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேலே வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க, பத்து ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம், இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்க, இது இவ்வளோதான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டு வாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது.
அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இந்த க கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சுருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜு. வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேறு யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம். வீட்டில் பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?